Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
இதற்காக எமது செய்தியாளர் சையது நிசாமுதீன் இணைப்பில் உள்ளார். நிசாமுதீன், இது குறித்த முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
காஷ்மீரில் ராணுவ வீரராக பணியாற்றிய மதுரையை சேர்ந்த வாலிபர் ஒருவர் கடந்த 2022ஆம் ஆண்டு பணியில் இருந்த போது இறந்தார். அவரது உடலானது விமானம் மூலம் மதுரை வந்தது. மேலும் மதுரை விமான நிலையத்தில் ராணுவ வீரர் உடலுக்கு அப்போதைய நிதி அமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan மரியாதை செலுத்துவதற்காக விமான நிலையம் வந்து மரியாதை செலுத்தி வீடு திரும்பும்போது பாஜக சிலர் அமைச்சர் PTR Thiagarajan கார் மீது செருப்பு வீசப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து 10க்கும் மேற்பட்டோர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மேலும் சிலரை கைது செய்தனர். இந்த நிலையில் தங்கள் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி பாஜகவை சேர்ந்த வேங்கை மாறன், மணிகண்டன், தனலட்சுமி, மாணிக்கம் உள்ளிட்ட 12 பேர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் அந்த மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கானது நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் தேசிய கொடி பொருந்திய வாகனம் மீது செருப்பு வீசி சட்ட ஒழுங்கு பாதிக்கும் வகையில் நடந்து கொண்டதாகவும் அதற்காக அனைத்து ஆவணங்களையும் உள்ளது எனவும் எனவே இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது என வாதிட்டார். இதனை பதிவு செய்த நீதிபதி ஒரு அமைச்சர் தனது வாகனத்தில் தேசிய கொடி பொருந்திய அந்த பயணிக்கும் போது அவரது வாகனம் மீது செருப்பு வீசிய சம்பவம் எனவே தேசிய கொடியை அவமதிக்க செயலாக கருதப்பட எனவும் தெரிவித்த நீதிபதி அது மட்டுமல்லாமல் மிகவும் அந்த அருவருக்கத்தக்க வகையான அமைச்சரை திட்டி கோஷம் எழுப்பியது உள்ளனர். மேலும் எனவே இந்த வழக்கு சட்டப்படி விசாரணை நீதிமன்றத்தில் சந்திப்பதே சரியாக இருக்கும் என கூறி அந்த மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் வழக்கில் மனுதாரருக்கு அந்த விசாரணை ஆஜராக விலக்கு தர வழக்கறிஞரை கோரிக்கை வைத்தார். அப்போது நீதிபதி அரசியலுக்கு வந்தால் தியாகம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவரெல்லாம் விலக்கு அளிக்க கூட முடியாது என கூறி இந்த வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார்.
விவரங்களுக்கு நன்றி நிசாமுதீன்.